வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூப்பர் சிங்கர் junior ten இப்போது ரொம்பவும் சூப்பராக போயிட்டுருக்கு. எல்லா கண்டஸ்டன்ஸுமே ரொம்பவும் அருமையாக பாடிட்டு வராங்க. அதுலேயும் குறிப்பாக சூப்பர் சிங்கர் junior season டென்னில் ஒன் ஆஃப் the super கண்டஸ்டண்ட்டாக கலந்துருக்கவங்க தான் nasrin அவங்க. இவங்க ராணிப்பேட்டையை சேர்ந்தவங்க. nasrin அவங்களோட அம்மா டைலரிங் பண்ணிகிட்ருக்காங்க. அப்பா கூலி தொழிலாளர் இருக்கிறாரு. nasrin அவங்க அரசு பள்ளியில் படிச்சுட்டு வராங்க. nasrin அவங்களோட பாடல் திறமையால் இப்போது சூப்பர் சிங்கரில் செலக்ட் ஆகிருக்காங்க. இதை கவனித்த கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் இவங்களுக்கு பாராட்டு சான்றிதழும் கொடுத்து நேரில் கூப்பிட்டு பாராட்டவும் செஞ்சுருக்காங்க. எங்களோட பள்ளி மாணவி இந்த அளவுக்கு போனது எங்களுக்கு ரொம்பவும் பெருமையாக இருக்குன்னு கல்வித்துறை அமைச்சரும் சொல்லியிருக்காங்க. இவங்க nasrin அவங்க இந்த அளவுக்கு வந்ததுக்கு முக்கியமான காரணத்தில் ஒருத்தங்க அவங்களோட டீச்சர் எலிசபெத் அவங்க தான். அவங்க தான் இவங்க சூப்பர் சிங்கர் வர அளவுக்கு ரொம்பவும் சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. nasrin அவங்க பாட வந்தப்போ அந்த ஷோவோட கெஸ்ட்டாக வந்த நடிகர் லாரன்ஸ் அவர்கள் nasrin அவங்களோட குடும்ப நிலையை பார்த்து nasrin அவங்களோட குடும்பத்திற்கு ஒரு டைலர் கடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான பண உதவியுமே செஞ்சுருந்தார். nasrin அவங்க இந்த ஷோவை வெற்றி பெறணும்னு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். nasrin அவங்கள உங்களுக்கு சூப்பர் சிங்கரில் எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.